உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. Budget Green Mat Studio, Kodambakkam, Chennai.
G N C Solutions, Insurance and Mortgage.
Bill Gates அவர்கள் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். என்ன அந்த ஒப்புதல் வாக்குமூலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய குழந்தைகளை நான் ஆராய்ச்சி எலிகளுக்கு மாற்றாக பயன்படுத்தி இருக்கிறேன்.
கொரோனா என்று ஒரு கிருமியை உலகம் முழுக்க பரப்பி விட்டுட்டு அந்த கிருமி வந்த வேகத்துக்கே நான் தடுப்பூசியை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க இந்த ஊசியை போடலைன்னா கடத்தருக்கு போக முடியாது. கடைசியில் கூலா உச்சநீதிமன்றத்தில் சொல்கிறாங்க, இந்த ஊசியெல்லாம் நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தலை, அவங்களே ம மனசு வந்து அவங்களே வந்து போட்டுக்கிட்டாங்க, இதில் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, கம்பெனி அதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ரேஷன் கடைகளில் அரிசியில் செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து அதையும் பெருமையாக பில்கேட்ஸ் சொல்கிறாரு, நான் இந்தியாவில் தான் அந்த டெஸ்ட்டை நான் பண்ணிட்டு இருக்கிறேன், இந்தியாங்கிறது டெஸ்ட் பண்ணுறதுக்கான இடமா நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம், இந்தியர்கள் நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, யாரும் எதையும் கேட்கறதில்ல, உலகத்தில் வேற எந்த நாடுகளிலும் இப்படி நம்மால் பரிசோதனை செய்ய முடியாது. ஒரு காலத்தில் ஆப்பிரிக்க தேசத்தில் இந்த வேலையை நம்ம செய்து கொண்டிருந்தோம், மருந்துகளுக்கு பரிசோதனை கூடமாக ஆப்பிரிக்கர்களை கருப்பின மக்களை நம்ம பயன்படுத்தினோம், அந்த மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள். அப்போ கடைசியாக நாங்கள் கண்டுபிடித்த ஒரு நாடு தான் இந்தியா. நம்ம எந்த ஊசியை போட்டாலும் அந்த ஊசியை கண்ணை மூடிட்டு போடுற மக்களாக இந்தியர்கள் இருக்கிறார்கள். பள்ளிக்கூடங்கள் கல்விக்கூடங்களாக இல்லாமல் பன்னாட்டு நிறுவனங்களுடைய வணிகத்தலமாக தன்னுடைய பொருளை தன்னுடைய பரிசோதனை கூட எலிகளாக பள்ளிக்கூட மாணவர்களை இந்த மருந்து நிறுவனங்கள் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக பேசியிருக்கிறார் பில்கேட்ஸ் அவர்கள். அமெரிக்காவில் புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு அப்படின்னீங்கன்னா, இதை போல எல்ஜிபிடி குரூப்புகள் தடை செய்யப்படுகிறது, எல்ஜிபிடியை நம்ம வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பில்கேட் என்ற அவன் யாருன்னு எனக்கு தெரியல, மனுஷனா மனுஷனுக்கு பிறந்தவனா என்னன்னு தெரியல, இதற்கான மருந்தை அவன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். யார்? பில்கேட் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். ஆம்பளை பொம்பளை ஆக்கிறதுக்கும் பொம்பளை ஆம்பளை ஆக்கிறதுக்கும் இந்த எல்ஜிபிடி வந்து உலகத்திலே புனிதமானது அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் செய்வதற்கு மட்டுமே ஐநூறு பில்லியன் டாலரை வந்து அவன் ஒதுக்கி இருக்கிறான் அப்படிங்கிறது எவ்வளோ கொடூரங்க.
அன்பு நண்பர்களே வணக்கம். நேற்று பில்கேட்ஸ் அவர்கள் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். என்ன அந்த ஒப்புதல் வாக்குமூலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய குழந்தைகளை நான் ஆராய்ச்சி எலிகளுக்கு மாற்றாக பயன்படுத்தி இருக்கிறேன். அதை போல் இந்தியா என்ற பெரிய நாட்டில் அவ்வளோ குழந்தைகளுக்கு நான் மருந்தை கொடுத்து பரிசோதிக்கிறதுனால உலகம் முழுக்க நம்மால் மருந்துகளை மேம்படுத்த முடிந்திருக்கிறது, ஊட்டச்சத்துக்களை மேம்படுத்த முடிந்திருக்கிறது. அதனுடைய அந்த பின் விளைவுகளை வந்து நம்ம இந்தியாவில் பரிசோதிக்கிறதுனால மற்ற உலக நாடுகளில் யாரும் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் நம்ம இந்தியாவில் மட்டும் டெஸ்ட் பண்ணி இந்திய குழந்தைகளை நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருமையாகவும் அதை வந்து ஒரு கர்வத்தோடும் அதை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த பில்கேட்ஸ் இப்படி பேசியிருக்கிறாரே என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரும் ஒரு சிறு கேள்வியை கூட எழுப்பவில்லை, சிறு அறிக்கையில் கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை. அது இடதுசாரி வலதுசாரியாக இருக்கட்டும், மதசார்பு மதசார்பற்றதாக இருக்கட்டும், ஜனநாயகம் ஜனநாயகத்திற்கு எதிரானதாக இருக்கட்டும், மாநில கட்சி மத்திய கட்சியாக இருக்கட்டும், நான் எந்த கட்சியும் சிறு முணுமுணுப்பு கூட செய்யலை அப்படிங்கிறது தான் மிக மிக ஆச்சரியமாக இருக்கிறது. பில்கேட் என்ற ஒரு மிகப்பெரிய ஆகச்சிறந்த ஒரு மனிதன் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் எல்லா அரசியல் கட்சிகளையும் எல்லா நாடுகளையும் எப்படி இப்படி மெஸ்மரிசம் செய்து தனக்கு அடிமைகளாக வைத்திருக்கிறார் என்ற ஆச்சரியம் எனக்கு இன்னும் அந்த ஆச்சரியத்திலிருந்து நான் விடுபடலை. அப்போ யாருமே கேள்வி கேட்கல, பாராளுமன்றத்தில் இதை பற்றி பேசவில்லை, சட்டமன்றத்தில் இதை பற்றி பேசவில்லை. வழக்கு மன்றங்கள் தானாக முன் வந்து வழக்கு தொடுப்பார்கள். உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் செய்தித்தாளில இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறது, தானாக முன் வந்து இதை வழக்காக எடுத்துக்கொள்கிறோம் என்று மனசாட்சி உள்ள நீதியரசர்கள் சில வழக்குகளை எடுத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி ஏதாவது ஹைகோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில், கீழமை கோர்ட்டுகளிலே, நீதிமன்றங்களிலே இல்லை வழக்கறிஞர்கள் யாராவது ஒரு வழக்கு எடுத்திருக்கிறாங்களா, இல்லை ஜட்ஜஸ் எடுத்திருக்காங்களான்னா அப்படியும் எந்த செய்தியும் இதுவரை வரவில்லை. ஒரு செய்தியாக ஒரு நான்கு கால செய்தியாக வந்து அது முடிஞ்சிச்சு. அப்போ இந்தியாவில் எந்த அசைவும் இல்லாமல் வெளிப்படையாக சொல்கிறான், இந்திய குழந்தைகளை நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது இன்னைக்கு நேத்தி இந்த ஆட்சி போன ஆட்சி அப்படின்னெல்லாம் கிடையாது. பல கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக இது நட இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்தியாவில் இந்த கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஆந்திர ஆந்திராவில் நான் வந்து இலவசமாக புற்றுநோய்க்கான ஊசி கண்டுபிடிச்சிருக்கிறோம், அந்த தடுப்பூசியை நான் போட்டு இந்த மக்களுக்கு நான் ஃப்ரீயாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆந்திராவில் அந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு நான் தடுப்பூசி கண்டுபிடிச்சிருக்கிறோம், அந்த தடுப்பூசியை நாங்கள் இவ்வளோ காஸ்ட்லி தடுப்பூசியை நான் இனாமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவில் இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கு, வயது வந்த குழந்தைகளுக்கு, வயது வருவதற்கு முன்பான குழந்தைகளுக்கு இவங்களை எல்லாரும் அந்த ஊசியை போட்டாங்க. போட்டு கிட்டத்தட்ட ஒரு நிறைய
பெண்கள், இளம் பெண்கள் வந்து புற்றுநோய் வந்து செத்து போயிட்டாங்க. ஆனால் அது வழக்காகவும் மாறியது, அது சார்ந்து பேசவும் செய்யப்பட்டது. ஆனால் அந்த வழக்கோ அந்த பேச்சோ சட்டமன்ற பாராளுமன்றத்தில் பேசப்பட்டவையோ எல்லாமே கிணற்றில் போட்ட கல்லாக அது வாஷ் அவுட் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனம் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மாநிலங்களை தேர்ந்தெடுத்து அந்த மாநிலங்களுக்கெல்லாம் நான் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சிருக்கிறேன், இந்த தடுப்பூசி எல்லாருக்கும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கண்டுபிடிக்க வேண்டிய இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா விபச்சாரிகளுக்கு வரும். விபச்சாரிகளுக்கு அந்த என்ன சொல்ல அந்த பாலியல் நோய் ஏற்பட்டு இருப்பவர்களுக்கு பாலியல் நோய் ஏற்பட்டு அந்த பாலியல் நோயை சரியாக குணப்படுத்தாத நிலையில அது அடுத்த நிலையில வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோயாக ஏற்படக்கூடும். ஆனால் அப்படியான ஒரு தடுப்பூசி, அப்படியான ஒரு நோய்க்கான தடுப்பூசியை எங்க வீட்டு பிள்ளைகளுக்கு ஏண்டா போடுற, எங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏண்டா போடுற, விபச்சாரிகளுக்கு அந்த விபச்சாரம் செய்யக்கூடியவர்களுக்கு அந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு போட வேண்டிய ஊசியை எங்களுடைய வீட்டு பிள்ளைகளுக்கு பள்ளி பிள்ளைகளுக்கு ஏன் இந்த ஊசியை போடுறீங்க அப்படின்னு இதுவரை யாரும் கேட்கல. அதே மாதிரி கொரோனா என்று ஒரு கிருமியை உலகம் முழுக்க பரப்பி விட்டுட்டு அந்த கிருமி வந்த வேகத்துக்கே நான் தடுப்பூசியை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க இந்த ஊசியை போடலைன்னா கடத்தருக்கு போக முடியாது, பாத்ரூம் போக முடியாது, டாய்லெட் போக முடியாது, ட்ரெயினில் ஏற முடியாது, பஸ்ஸில் ஏற முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற யார் யாரெல்லாம் ஏமாந்தாங்களோ எல்லாருக்கும் அந்த ஊசியை போட்டு நீங்கள் வேலைக்கு போக முடியாது, நூறு நாள் வேலை செய்ய முடியாது அப்படின்னெல்லாம் பயமுறுத்தி மக்களை த்ரெட்டன் பண்ணி எல்லா ஊசியும் போட்டு முடித்த பிறகு கடைசியில் கூலா உச்சநீதிமன்றத்தில் சொல்கிறாங்க, இந்த ஊசியெல்லாம் நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தலை, அவங்களே ம மனசு வந்து அவங்களே வந்து போட்டுக்கிட்டாங்க, இதில் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, கம்பெனி அதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது மூளைக்கு மூளை என்னென்ன வியாதி வரும்னே தெரியாத அளவுக்கு வியாதிகள் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு திடீர்னு பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்எஸ்ஐ அந்த உணவு பாதுகாப்பு அந்த நிறுவனத்தினுடைய டெல்லியில் வந்து பில்கேட்ஸ் வந்து ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. கூட்டத்தில் கலந்துட்ட உடனே இவர் உபதேசம் பண்றாரு. என்ன உபதேசம் பண்றாருன்னா, குழந்தைகளுக்கு வந்து த ஊட்டச்சத்து பற்றாக்குறை இருக்கு, நீங்களாம் சத்து இல்லாதவங்களா இருக்கிறீங்க, அதனால நான் ஒன்று செய்கிறேன், இந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறை போக்குறதுக்கு அரிசியில நான் ஒரு மருந்து கொடுக்குறேன், அந்த மருந்து அரிசியில கலந்து எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக அயோக்கியத்தனமான ஒரு யோசனை அது. ஏன்னா சத்து இல்லாதவர்களுக்கு சத்து கொடுக்கலாம், ஆனால் சத்து ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு மேற்கொண்டு அந்த சத்தை கொடுத்தீங்கன்னா மிகுந்தாலும் அது நோயை செஞ்சிடும். விட்டமின் ஏ அதிகமாக இருக்கு அப்படின்னா அது ஒரு நோய் வரும். இரும்பு சத்து அதிகமாயிடுச்சு அப்படின்னா அதுவும் நோய் வரும். அப்ப இரும்பு சத்து இருக்கா இல்லையா எதை பற்றியும் கவலைப்படாமல் சாப்பிட்ற அரிசியில கெமிக்கலை ரசாயனத்தை கலந்து இரும்பை கலந்து இரும்பு சத்தை கலந்து அதுக்கு பிறகு கிட்னி ஃபெயிலியர் ஆகுமா லிவர் ஃபெயிலியர் ஆகுமா எதை பற்றிய கவலையும் இல்லாமல் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளில், அதுவும் குறிப்பாக முதன் முதலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையில பரிசோதனை ராமநாதபுரத்துல திருச்சியில் மணப்பாறையில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையில் பரிசோதனை செய்துவிட்டு அந்த பரிசோதனை முடிவுகளை வெளிவருவதற்கு முன்பாகவே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளில் அரிசியில செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து அதையும் பெருமையாக பில்கேட்ஸ் சொல்றாரு. நான் இந்தியாவில் தான் அந்த டெஸ்ட்டை நான் பண்ணிட்டு இருக்கிறேன், இந்தியர்களை வைத்து எலிகளுக்கு நான் பண்ணலை, குரங்குக்கு பண்ணலை, விலங்குகளுக்கு அந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை கொடுத்து நான் பரிசோதனை பண்ணலை, இந்தியர்களை கொடுத்து நான் அதை பரிசோதனை நடந்துட்டு இருக்குது. அதனால எல்லா மருந்துகளையும் நான் கண்டுபிடிக்கக்கூடிய தடுப்பூசிகள், செறிவூட்டப்பட்ட அரிசிகள், எல்லாமே வந்து மருந்துகள் எல்லாமே வந்து இந்தியாங்கிறது டெஸ்ட் பண்ணுறதுக்கான இடமா நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இந்தியர்கள் நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இந்திய குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு நம்ம எந்த ஊசி எடுத்துகிட்டு போனாலும் போட்டு போட்டு விட்டு போயிடுறாங்க. நம்ம ஏதாவது புதுசாக நோயினாலும் அந்த நோய்க்கான ஊசியை போட்டுடுறாங்க. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான தடுப்பூசின்னு சொன்னால் கூட அதை டெஸ்ட் பண்ணணும்னா கூட குழந்தைகளை அனுப்பிச்சு விட்டுறாங்க. அந்த குழந்தைகளுக்கு ஊசியை போடுங்கன்னா ஊசியும் போட்டுடுறாங்க. யாரும் எதையும் கேட்கறதில்ல. உலகத்தில் வேற எந்த நாடுகளிலும் இப்படி நம்மால் பரிசோதனை செய்ய முடியாது. ஒரு காலத்தில் ஆப்பிரிக்க தேசத்தில் இந்த வேலையை நம்ம செய்து கொண்டிருந்தோம். மருந்துகளுக்கு பரிசோதனை கூடமாக ஆப்பிரிக்கர்களை, கருப்பின மக்களை நம்ம பயன்படுத்தினோம். அந்த மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள். அப்போ கடைசியாக நாங்கள் கண்டுபிடித்த ஒரு நாடு தான் இந்தியா. இந்தியாவில் எந்த விதமான அப்ஜெக்ஷனும் எழறதில்லை, எந்த அரசியல் கட்சியும் பேசுறதில்ல, எந்த பொதுநல அமைப்புகளும் இதை பற்றி பேசுறதில்ல. நம்ம எந்த ஊசியை போட்டாலும் அந்த ஊசியை கண்ணை மூடிட்டு போடுற மக்களாக இந்தியர்கள் இருக்கிறார்கள். இதை அதனால இந்தியர்களை நாங்கள் இதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். பரிசோதனை கூட எலிகளுக்கு பதிலாக இந்திய குழந்தைகளையும் இந்திய ஆண்களையும் இந்திய பெண்களையும் இந்தியர்களையும் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று வெளிப்படையாக கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பில்கேட்ஸ் அவர்களை கண்டித்து ஒரே ஒரு அரசியல் கட்சி கூட பேசல, ஒரே ஒரு என்ன சொல்ல ஒரு நீதிமன்றங்களிலே ஒரு வழக்கு இல்லை என்பது மிக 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 கொடூரமான ஆபத்தான ஒரு போக்காக நம்ம கருத வேண்டும். ஏன்னா அடுத்த நிலையில் அவன் எந்த மருந்து வேணாலும் கொண்டு வந்து வச்சுட்டு இந்த வைரஸ் வருதுங்க, அந்த வைரஸ் வருது, பறவை காய்ச்சல் வருது, பன்றி காய்ச்சல் வருது, இதுக்கு இந்த ஊசியை போடுங்க, அதுக்கு அந்த ஊசியை போடுங்க, இந்த தடுப்பூசியை போடுங்க, குழந்தை பிறந்த உடனே இந்த ஊசியை போடுங்க, ரெண்டு மணி நேரம் கழிச்சு அந்த ஊசியை போடுங்க, மூணு நாள் கழிச்சு அந்த ஊசியை போடுங்க, எட்டு நாள் கழிச்சு இந்த ஊசியை போடுங்க, இப்போ முப்பது நாளில் இந்த ஊசியை போடுங்க, அறுபது நாள் இந்த ஊசியை போடு, தொண்ணூறு நாள் அந்த ஊசியை போடு, நாலு மாசத்துல ஒரு ஊசி, எட்டு மாசத்துல ஒரு ஊசி, பத்து மாசத்துல ஒரு ஊசி, ஒரு வருஷத்துக்கு ஒரு ஊசி, பன்னெண்டாவது மாதம், பதினாலாவது மாதம், பதினாறாவது மாதம், பதினெட்டாவது மாதம், இருபதாவது மாதம், இருபத்தி நாலாவது மாதம், அப்புறம் மூணு வயசு, நாலு வயசு, ஆறு வயசு, எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினஞ்சு வயசு. பறவைக்கு காய்ச்சல் வந்தால் ஊசியை போடு, பன்னிக்கு காய்ச்சல் வந்தால் ஊசியை போடு, டெங்கு வந்தால் ஊசியை போடு, அப்புறம் புதுசாக வரக்கூடிய அடுத்த வைரஸுக்கும் நீ ஊசியை போடு, ஒவ்வொரு வைரஸுக்கும் ஒவ்வொரு தடுப்பூசியை போடு. போட முடியலன்னா வெளியில வராத, வீட்டில் லாக்டவுன் பண்ணிடுவேன், பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு பசங்களை படிப்பதற்கு அனுப்பினால் பள்ளிக்கூடத்திலே போயிட்டு அந்த ஊசியை குத்து அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடங்கள் கல்விக்கூடங்களாக இல்லாமல் பன்னாட்டு நிறுவனங்களுடைய வணிகத்தலமாக தன்னுடைய பொருளை தன்னுடைய பரிசோதனை கூட எலிகளாக பள்ளிக்கூட மாணவர்களை இந்த மருந்து நிறுவனங்கள் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக பேசியிருக்கிறார் பில்கேட்ஸ் அவர்கள். ஆனால் அப்படி அவர் வெளிப்படையாக பேசினாலும் கூட அந்த பேச்சை இதுவரை யாரும் கண்டிக்கல, இல்லை அந்த செயலை யாரும் கண்டிக்கல அப்படிங்கிறது மிக மிக வருத்தமாக இருக்கிறது. பள்ளிக்கூடங்கள் நம் படி பிள்ளைகளை அனுப்பக்கூடிய படிக்கக்கூடிய இடமாக மாறாமல் இந்த மாதிரி பன்னாட்டு நிறுவனங்களுடைய பரிசோதனை எலிகளுக்கான எலிகளுக்கு பதிலாக நம்முடைய பிள்ளைகள் பயன்படுத்தப்படுகிறார்கள், மிஸ்யூஸ் செய்யப்படுகிறார்கள், இந்த மாதிரி மருந்துகளை டெஸ்ட் பண்ணக்கூடிய இடமா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது வேதனையிலும் வேதனை. இப்ப இந்த பில்கேட்ஸ் இதை ஏன் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவில் புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு அப்படின்னீங்கன்னா, இதை போல எல்ஜிபிடி குரூப்புகள் தடை செய்யப்படுகிறது, எல்ஜிபிடிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மருத்துவர்கள் ஜெயிலில் போடுவோம், எல்ஜிபிடியை உருவாக்குவதற்காக ஹார்மோன் சிகிச்சை அளிக்கக்கூடிய நிறுவனங்களை நாங்கள் தடை செய்கிறோம், எல்ஜிபிடிக்காக ஹார்மோன் ஊசிகளை ஏதாவது ஒரு நிறுவனம் ப்ரொமோட் பண்ணால் அவங்கள நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம், எல்ஜிபிடி சப்போர்ட் பண்ணக்கூடிய பள்ளிக்கூடங்கள் ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு எல்லாம் ட்ரம்ப் அவர்கள் வந்த வேகத்துக்கு பேசினாங்க. இவனுக்கு வந்து கிளி நடுங்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா உலகம் முழுக்க இந்த ஆணை பெண்ணாக்குவது, பெண்ணை ஆணாக்குவது அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாடுகளுக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு பில்லியன் டாலர் அந்த அளவிற்கு எல்ஜிபிடியை நம்ம வளர்த்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பில்கேட் என்ற அவன் யாருன்னு எனக்கு தெரியல, மனுஷனா மனுஷனுக்கு பிறந்தவனா என்னன்னு தெரியல, அதற்கே சப்போர்ட் பண்ணியிருக்கிறான். அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடு முழுக்க எல்ஜிபிடிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஊர்வலங்கள், பிரச்சாரங்கள் இங்கே Chennai யில் நடந்தது, கோயம்புத்தூர்ல நடந்தது, டெல்லியில் நடந்தது, எல்லா ஊர்லேயும் நடக்குது. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பதினாலு வயசு ஸ்கூலுக்கு போகிற ஆம்பளை பிள்ளையா அனுப்பிச்சி வச்சோம்னா பொம்பளை பிள்ளையா வந்துடுது. அவன் போயிட்டு அதை ப்ரொமோட் பண்ணி இன்ஜெக்ஷன், ஹார்மோன் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு பொம்பளை பிள்ளையா வந்துடுது. அதே மாதிரி பொம்பளை பிள்ளை படிக்கட்டும்னு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சோம்னா வரும்போது ஆம்பளை பிள்ளையா வருது. இந்த ஏன் இதை பண்ணுறாங்க, இதை ஏன் ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா, இதில் ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது. இதற்கான மருந்தை அவன் கண்டுபிடிச்சி வச்சிருக்கான். யார்? பில்கேட் கண்டுபிடிச்சி வச்சிருக்கான். ஆம்பளை பொம்பளை ஆக்கிறதுக்கும் பொம்பளை ஆம்பளை ஆக்கிறதுக்கும், பொம்பளை ஆம்பளைகள் பொம்பளை ஆகணும்னா அதை மார்பகங்களை பெருசாக்குறது, உடல் வனப்பை பெருசாக்குவது, இதற்கு ஒரு பெரிய மருந்துகளை கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. அப்போ இதற்கான ஒரு பெரிய மார்க்கெட்டை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எல்ஜிபிடி வந்து உலகத்திலே புனிதமானது அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் செய்வதற்கு மட்டுமே ஐநூறு பில்லியன் டாலரை வந்து அவன் ஒதுக்கி இருக்கிறான் அப்படிங்கிறது எவ்வளோ கொடூரங்க, எவ்வளோ மோசம், எவ்வளோ அநியாயம். அப்போ இந்த அநியாயத்தை செய்தவன் அமெரிக்காவில் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. நான் இதுக்கு மட்டும் ஆராய்ச்சி பண்ணலை மிஸ்டர் ட்ரம்ப் அவர்களே, எல்லா மருந்துகளையும் டெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் இந்தியாவை பயன்படுத்திட்டு இருக்கிறேன். நீ என்னை அரெஸ்ட் பண்ணிவிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் நாளைக்கு மருந்தை டெஸ்ட் பண்ணுறதுக்கு இடம் இல்லாமல் தவிச்சிருவீங்க அப்படிங்கிறதுக்காக இன்டைரக்டாக ஒரு மெசேஜ் யார் ட்ரம்ப்புக்கு சொல்வதற்காக தான் இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். ஏன்னா அங்கே கைது செய்யப்பட்டு விடக்கூடாது, தடை செய்யப்பட்டு விடக்கூடாது அமெரிக்காவில் என்பதற்காக துடித்து கொண்டு, நான் இந்தியாவை இவ்வளோ பெரிய நாட்டை நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன், ஆராய்ச்சி கூடமாக பரிசோதனை கூடமாக இந்திய குழந்தைகளை பயன்படுத்திக்கிறேன், அதனால் அமெரிக்கா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ, நான் மட்டும் இல்லைன்னா இந்த வேலையை இந்திய குழந்தைகளை டெஸ்ட் பண்ணுறதுக்கு வேற ஆள் கிடைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் பேசியிருக்கிறான். அப்போ இந்த மனித குலத்திற்கு விரோதமாக இருக்கக்கூடிய பில்கேட்ஸ் அவர்களுடைய செயல்பாடுகளை அவர்களுடைய ஒரு கொள்ளை கூடமாக, அவர்களுடைய ஆராய்ச்சி கூடமாக நம்முடைய இந்திய குழந்தைகள் மாறி இருக்கிறார்கள் என்பது வேதனையிலும் வேதனை, கொடூரமானது. இதை பொதுமக்களான நாம கடுமையாக தண்டிக்க வேண்டும், கண்டிக்க வேண்டும். அதனால உங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்வதற்காக இப்போ இந்த குறைந்தபட்சம் இந்த வீடியோவை வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.